திண்டுக்கல் நத்தம் சாலையில் உள்ள அதிமுக மாவட்ட தலைமை அலுவலகத்தில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக கூட்டணி வேட்பாளர் முகமது முபாரக்கை அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளரை அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சி நத்தம் சாலையில் உள்ள அதிமுக மாவட்ட தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் தலைமை தாங்கினர். நிகழ்ச்சியில் திண்டுக்கல் தொகுதியில் அதிமுக கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளரான SDPI கட்சியின் மாநில பொதுச் செயலாளரான முகமது முபாரக் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். அப்போது பேசிய முகமது முபாரக், திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவது தமக்கு மிகவும் பெருமையாக உள்ளதாக தெரிவித்தார். மேலும் சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக பெரும்பான்மையில் வெற்றி பெற்று அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy யை மீண்டும் முதல்வராக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
ஜூன் மாதம் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை வருகிற அந்த காலை 9 மணியிலிருந்தே aiadmk கூட்டணி 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. இந்த 40 தொகுதியினுடைய வெற்றி என்பது இந்த தேர்தல் வெற்றி மட்டுமல்ல, 2026 சட்டமன்றத்துடைய தேர்தலில் வெற்றியில அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்துடைய முதல்வராக அமர்வார் என்று சொல்லுகிற நற்செய்தியை இந்த சமூகத்திற்கு சொல்லுகிற தேர்தலாக அமைய வேண்டும்.